Praise the Lord. Hallelujah. அந்த காலை வேளை உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, உங்களுக்காக தேவன் பேசுகிற வார்த்தை உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும். நேற்று வரைக்கும் இந்த சூழ்நிலையை குறித்து கலங்காதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் விண்ணப்பங்கள் வேண்டுதெல்லாம் கேட்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக பேசுற ஒரு தீர்க்கமான வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீத சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் சபித்தாலும் நீர் ஆசீர்வதியும், அவர்கள் எழும்பினாலும் வெட்கப்பட்டு போவார்களாக, உமது அடியானோ மகிழ கடவன். ஆமென், அல்லேலூயா. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர், சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துகிறவர், நம்மையோ மகிழ பண்ணுகிறவர். சோர்ந்து போகாதிருங்கள். நேற்று இரவு வரைக்கும் உங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் சாபத்தீடானதாய் சாபமானதாய் போராடி கொண்டிருக்கலாம். உங்களுக்கு அறியாமல் அநேக சாபத்தீடான காரியங்கள் உங்களோடு உங்கள் வீட்டோடு இருக்கலாம். பாவம் சாபத்தை கொண்டு வரும். தேவனுக்கு விரோதமான காரியங்கள், தேவனை விட்டு நாம் வழி விலகி போனால் சாபத்தீடான காரியத்துக்குள் போகும்படி பிசாசு கொண்டு போவான். பிரியமானவர்களே, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நேசித்தார். அவர்களுக்கு சாபம் இல்லாமல் கர்த்தர் மாற்றினார். அவர்களை சபிக்கும்படி அவங்களுக்கு விரோதமாய் வந்த மனுஷன் பிலேயாம். ஆனால் கர்த்தர் அவனுடைய வாயிலே ஆசீர்வாதத்தை போட்டு, நீ என் ஜனங்களை சபிக்க கூடாது, ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றினார். அல்லேலூயா. இன்றைக்கும் கூட உங்க வாழ்க்கையில எந்த சாபம் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஆனால் கர்த்தரை விட்டு தூரமாய் போன அதே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சாபம் வந்தது. ஆமென். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, செவி கொடுக்கும் பொழுது ஆசீர்வாதம் வருகிறது. வேதத்திலே உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஆசீர்வாதமான சில வா வாக்குத்தத்தங்கள் உண்டு. இந்த கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிவாயானால் இப்பொழுது சொல்லப்படுகிற ஆசீர்வாதம் எல்லாம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதற்கு பிறகு அதை கீழ்ப்படியாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் இருந்தால் இப்பொழுது சொல்லப்படுகிற சாபங்கள் வந்து பலிக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார், சந்ததியை ஆசீர்வதிப்பார், நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். காரணம் என்ன? சாபங்களை எல்லாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே முள்முடியாய் அவர் சுமந்தார். வேதம் சொல்லுகிறது கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல கிறிஸ்து நமக்காய் சாபமானார் என்று சொல்லி இந்த சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை இந்த பூமியில ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு எங்க போனாலும் பாவங்களுக்கு விடுதலை இல்லை, சாபங்களுக்கு விடுதலை இல்லை, பிசாசுடைய கிரியிலிருந்து விடுதலை இல்லை. இன்னைக்கு எல்லா ஜனங்கள் மத்தியிலும் நாம் வெட்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்பத்துக்கு எதிராக பலவிதமான சத்துருக்கள் வேலைக்கு எதிராக, ஊழியத்துக்கு எதிராக, உங்கள் ஆவிக்கு வாழ்க்கைக்கு எதிராக, பிள்ளைகளுக்கு எதிராக பல விதங்களிலே சத்துருக்கள் போராடலாம். ஆனால் ஆண்டவர் இன்று முதல் அவர்களை வெட்கப்படுத்துவார். அல்லேலூயா. உங்களை மகிழ பண்ணுவார், நம்மை சந்தோஷப்படுத்துவார், நம் தலையை உயர்த்தி காண்பிப்பார். வேதத்திலே தாவீது வாழ்க்கை சாபமாய் போன வாழ்க்கை, வனாந்தரத்திலேயே இருந்த வாழ்க்கை. அவனை எல்லாரும் சபித்தார்கள், அவனை எல்லாரும் ஒதுக்கினார்கள். இந்த காலை வேளையில கூட நீங்க மனம் சோர்ந்திருக்கலாம். என் வாழ்க்கை கூட எல்லாராலும் ஒதுக்கப்பட்டது, புறக்கணிக்கப்பட்டது, என் வாழ்க்கை கூட எல்லாம் இழந்து சாபமாய் இருக்கிறது என்று கலங்கி இருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். தாவீதை தேவன் சாபத்திலிருந்து விடுவித்தார். அவனை ராஜாவாய் மாற்றி சாபமாயிருந்த தேசத்துக்கு அவனை ஆசீர்வாதமாய் வைத்தார். உங்களை உங்கள் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார். பிள்ளைகளுக்கும் பிள்ளைகள் பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் ஆசீர்வாதமாய் வைப்பார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் வேலை செய்யற இடத்துல உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார். நீங்க செய்யற ஊழியத்திலே ஆசீர்வாதமாய் வைப்பார். காரணம், தேவன் சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றும்படி உங்களை சந்திக்கிறார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மகிழ்ந்து களி கூறுங்கள். கர்த்தரை ஸ்தோத்திரித்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே எங்களை ஆசீர்வதிக்கிறவராய், எங்கள் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துகிறவராய், எங்களையோ மகிழ பண்ணுகிறவராய் வெளிப்பட்டதற்காய் நன்றி. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற சாபங்கள் முறிக்கப்படட்டும். அன்று வியாதி படுக்கை ஒரு சாபம், அந்த சாபமான வியாதி முறிந்து போகட்டும் ஐயா. ஒவ்வொரு முறையும் எவ்வளவோ கடன் பிரச்சனை ஒரு சாபம், அதிலிருந்து விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா விதமான பகைகள், பிரிவினைகள், சண்டைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், சாபத்தீடான காரியங்கள், கர்த்தரை விட்டு தூரமாகிற பின்மாற்றமான ஆவிகள், எந்தெந்த விதத்துல உமக்கு விரோதமாய் ஆண்டவரே செயல்படுகிற எல்லா பொல்லாத தீய சக்திகள், சாத்தானுடைய கிரியைகள், சாபங்களை கொண்டு வந்து வைக்கிற ஆவிகள் சுட்டெரிக்கப்பட்டு போவதாக. ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு, வீடுகளை விட்டு, வாழ்க்கையை விட்டு, ஒவ்வொருடைய சம்பாத்தியங்களை விட்டு சாபங்கள் ஒளிந்து போகட்டும். ஆசீர்வாதமாய் மாற்றும், ஆசீர்வாதமாய் மாற்றும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே உமக்கு பிரியம் என்று வாசிக்கிறோம். நான் ஆண்டவரே உம்முடைய ஜனங்களை நீர் ஆசீர்வதிக்கிற தேவனப்பா. ஆபிரகாமை ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணினது போல இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையும் பெருகும்படி ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. எங்களை மகிழ பண்ணும், ஆவியிலே நிரம்பி மகிழ பண்ணும், களி கூறச் செய்யும். நாங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க மாற்றும். இயேசுவின் நாமத்தினாலே தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஆசீர்வாதமாய் மாற்றுவார். மகிழ்ந்திருப்போம்.